யாரும் பார்க்கல. ஏன்டா நீங்கள் வழக்கு போடுறதும் இல்லை, போலீஸுக்கும் போடுறது இல்லை, சும்மா இருக்கிறது. பேர் சொல்கிறது பேரோட சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க, நான் பேரோட சொல்கிறேன். உங்க நீங்கள் தான் இந்த வேலையை செய்யலைன்னு. சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யலை. நாங்கள் ஒரு வழக்கு போட்டால் நீங்கள் அரச கடமை ஒழுங்கா செய்யலைன்ட்டு நீங்கள் தான் மைந்தானந்த அழுத்தமே மாதிரி வருஷ கணக்காக போக வேண்டியிருக்கு. நீங்கள் ஏன் எடுக்கலைன்னு கேட்டு கூட நாங்கள் வழக்கு போடலாம். சரி, இப்போ இருபத்தஞ்சில் இல்லையோ, இருபத்தஞ்சாம் ஆண்டு இல்லை.
போட்டுறாங்க சார் அந்த மாகாண சபை முடிஞ்ச அப்புறம் அது அதை ஆமாம் சார், நீங்கள் இல்லை சார், பவர்
நான் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் மன்னிக்கணும். என்னண்டா இப்போ சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லைன்னு. ஆக்ட் இருக்குது, ஆக்டில் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை சொல்லியிருக்கு, உங்களுக்கு பவர் இருக்குது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கேஸ் முறை இது வரைக்கும் ஏதாவது ஒன்றுக்கு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ? இல்லை.
இல்லை போ
அதாவது வட மாகாணத்தில் அந்த ஆக்டை வந்து சிஸ்டமைஸ் பண்ணுற ஒத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தரும் இல்லையோ?
அப்பாயின்மெண்ட். ம் ஓ, இப்போ தான் நாங்கள்
இப்போ ஒருத்தரும் இல்லை. சீஃப் செக்ரட்டரி அப்போ நீங்கள் என்னென்னு இந்த திணைக்களம் நடத்தலாம்? அப்போ என்னென்னு நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்கிறது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லை பவர் இல்லைன்னு. வைத்தியசாலையில் வைத்தியர் இல்லையண்டா சேலைனை போட்டாது பா பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், அது பேர் தான் நர்ஸ். இதை நான் கேட்குறேன். இப்போ உங்களோட ஆஃபீஸில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஆஃபீஸர்ஸ் இல்லையண்டா யார் அந்த டியூட்டியெல்லாம் பார்க்குறது?
பார்த்தீனியம் கட்டுப்படுத்தல் தொடர்பாக முதல் மாகாண சபை இருக்கைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்திருந்த நாங்கள். ஆனால் அது தொடர்ச்சியாக நட நடைமுறைப்படுத்த இல்லாமல் இருந்தது சார். அதில் வந்து அந்த
இப்போ மாகாண சபை முடிஞ்சு ஏழு வருஷமாச்சு.
ஆமாம் சார், அந்த பூக்கிற பூக்கிற தருணத்தில் பூக்கிறதுக்கு முன்னுக்கு நாங்கள் அதனை அழிக்கணும் சார்.
அதை விடுங்க, பழைய
இப்போ விவசாயிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு வழங்குற பட்சத்தில் எங்களுக்கு அதில் லீகல் ஆக்ஷனும் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆனால் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற ஆளணி பத்தாது சார். உண்மையில் ஒவ்வொரு விவசாயியும் உணர்ந்து வரணும் சார்.
இது இது வாரன் ஒரு நிமிஷம். நீங்கள் விவசாயிகள் ஒத்துழைக்கிற பட்சத்தில் என்று சொல்கிறதெல்லாம் அது காலங்கடத்துகிற வார்த்தைகள்.
இல்லை சார்,
எந்த விவசாயி ஒத்துழைக்க போகிறார்?
இல்லை, நான் என்னடா
இல்லை சார், நாங்கள்
வாரம் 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 வாரம். இப்போ நாங்கள் இது அப்படியான வார்த்தைகளுக்கு போகாமல் இதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு பொறிமுறை அல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை வேணும். ஃபைன் அடிக்கணும். கடைசி ஒரு தோட்டத்தில் இருக்கண்டா அதுக்கு ஃபைன் அடிக்க வேணும்.
அது இருக்கு,
அதை நீங்கள் ஆளணியை வச்சு செய்ய வேணும்.
அது இருக்கு தானே இருக்கு. அது சட்ட நடவடிக்கை எடுக்கிறக்குரிய ஏற்பாடு இருக்கு.
சட்ட நடவடிக்கைக்கு இருக்குது சார்.
இருக்குன்னா நீங்கள் என்ன சட்டத்தை பயன்படுத்துறீங்க? இல்லை,
சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களுக்குரிய அதிகாரத்தை வழங்கப்படணும் சார். எங்கண்ட எங்களுக்கு எங்கண்ட மத்திய விவசாய திணைக்களத்திலேருந்து நாங்கள் பெற்றெடுத்துனாங்க சார்.
யார் தரணும்? உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் தரணும்?
தனியாக விவசாய திணைக்களம் மட்டுமில்லை, அதில் இருபத்தி ஏழு திணைக்களங்கள் இணைஞ்சுதான் சார் இந்த த சட்ட நடவ நடவடிக்கையில் ஈடுபடும்.
அப்போ வாழ்க்கையில நடக்காது. அது வாழ்க்கையில நடக்காது.
ஆ இல்லை சார், நட
அப்போ எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அந்த ஆக்ட் என்ன ஆக்ட், எந்த ஆக்ட் அது?
ஆக்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தாவர பாதுகாப்பு சட்டத்துக்குள்ளே வருது சார்.
ஓ, அது யாருக்கு அந்த அது ஆக்ட் மூலம் யாருக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு?
பாத்தீனியத்துக்கண்டே இருக்குது. அந்த அதிகாரம் வந்து மத்திய விவசாய திணைக்களத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. மத்திய விவசாய திணைக்களத்தோடு இணைஞ்சு பிரதேச சபை, ரயில்வே டிபார்ட்மெண்ட் என்று சொல்லி இருபத்தி ஏழு திணைக்களங்கள் அதில் இருக்குது.
ஓ, அதுக்குள்ள உங்களோட விவசாய திணைக்களம் வராதா?
விவசாய திணைக்களம் இருக்குது சார்.
அப்போ நீங்கள் இது எடுக்கலை?
அது நடவடிக்கை அதான் சொன்னேன் சார், நாங்கள் நடவடிக்கை எடுக்க
இல்லை, நீங்கள் அப்படியான ஒரு இடத்தை கண்டு அது சம்பந்தமாக போலீஸில் முறைப்பாடு செய்து ஏன் வழக்கு போடலை? இப்போ நீங்கள் சும்மா சொல்லக்கூடாது அதுக்குரிய வளங்கள் எங்களிடையில வழங்க இல்லைன்ற ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கண்டா, அந்த ஆக்டில் இருக்கிற உங்களை மென்ஷன் பண்ணி இருக்கேன்னு சொன்னால் உங்களுடைய கடமை, அரசாங்க கடமை.
போலீஸ் போலீஸ்
நாங்கள் உங்களுக்கு வழக்கு போடலாம், உங்களோட அரசாங்க கடமையை நீங்கள் செய்யலேண்டு. ஏன்னா அந்த ஆக்டில் இருக்குது, இப்படியான இடங்களில் காணிகளில் வந்து இதுகள் இருக்கும்போது விவசாய திணைக்களம் எடுக்க வேணுமெண்டா நீங்கள் ஏன் எடுக்கலைன்னு கேட்டு கூட நாங்கள் வழக்கு போடலாம்.
விளங்கிச்சா உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு ஆக்டில் ஒரு பவர் உண்டு. ஆக்டண்டா என்னம்மா? அது ஒரு பவர், அது ஒரு லீகல் பவர். அப்போ அந்த லீகல் பவரை பாய்ச்சி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ இது வரைக்கும்?
முதல் போட்டு நாங்கள் சார். முதல் ஒரு ஆ, நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் போட்டுறாங்க சார்.
எப்போ போட்டு நீங்கள்? சரி, இப்போ இருபத்தஞ்சில் இல்லையோ?
அந்த மாகாண சபை முடிஞ்சப்போ அது அதை ஆமாம் சார், நீங்கள் இல்லை சார், பவர்
இருபத்தஞ்சாம் ஆண்டு இல்லை. நான் இப்படி கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் மன்னிக்கணும். என்னண்டா இப்போ சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லைன்னு. ஆக்ட் இருக்குது, ஆக்டில் உங்களோட டிபார்ட்மெண்ட்டை சொல்லியிருக்கு, உங்களுக்கு பவர் இருக்குது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கேஸை முறை இது வரைக்கும் ஏதாவது ஒன்றுக்கு முறைப்பாடு போட்டுக்கிறீங்களோ? இல்லை.
இல்லை போ இல்லை சார், நாங்கள் அதில் மூன்று விதம் இருக்குது சார்.
சரி, ஓ அதை தான் நான் கேட்குறேன். யார் அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ்? நான் என்ன ஆக்ட் என்ன பார்க்கல.
ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ், எங்களோட ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் அந்த ஆல்ரெடி இருந்த ஆக்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் பதவி வருது. அப்படி போன அப்புறம் இல்லை இல்லை, அதுக்குரிய அப்ளிகேஷன் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
சரி, இப்போ ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இல்லையோ உங்கள்கிட்ட?
அந்த ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸை அப்பாயின்மெண்ட்.
அதாவது வடமாகாணத்தில் அந்த ஆக்டை வந்து சிஸ்டமைஸ் பண்ணுற ஒத்தரைஸ்ட் ஆஃபீஸர்ஸ் ஒருத்தரும் இல்லையோ?
ம் ஓ, இப்போ தான் நாங்கள்
இப்போ ஒருத்தரும் இல்லை. சீஃப் செக்ரட்டரி, அப்போ நீங்கள் என்ன இந்த திணைக்களம் நடத்தலாம்? இவ்வளோ காலம் இந்த திணைக்களம் என்ன நடத்தலாம்?
இல்லை இல்லை அது சென்ட்ரல்
இந்த ஆக்டை பாவிச்சு ஒரு வழக்கு போடுறதுக்குரிய ஒரு ஆஃபீஸரும் வடக்கு மாகாணத்தில் இல்லையண்டா அப்போ என்னென்னு நாங்கள் இது நடக்கிற சும்மா சொல்கிறது எங்களுக்கு பவர் இல்லை பவர் இல்லை பவர் இல்லைன்னு. அந்த ஆஃபீஸர்ஸ் ஒருத்தரும் இல்லைன்னா அவருக்கு சப்போ சப்ஸ்டியூட் யார் பண்ணியிருக்கிறீங்க? ஆர் ஒரு அந்த ஆஃபீஸர் இல்லையண்டா, வைத்தியசாலையில் வைத்தியர் இல்லையண்டா, சேலைனை போட்டாது பா பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும், அதுக்கு பேர் தான் நர்ஸ். இதை நான் கேட்குறேன். இப்போ உங்கள்கிட்ட ஆஃபீஸில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்த ஆஃபீஸர்ஸ் இல்லையண்டா யார் அந்த டியூட்டியெல்லாம் பார்க்குறது? யார் பார்க்குறது? ஏன்டா நீங்கள் வழக்கு போடுறதும் இல்லை, போலீஸுக்கும் போடுறது இல்லை, சும்மா இருக்கிறது. பேர் சொல்கிறது பேரோட சொல்லுங்க, உங்களோட பேரை சொல்லுங்க, நான் பேரோட சொல்கிறேன். உங்க நீங்கள் தான் இந்த வேலையை செய்யலைன்னு. சீஃப் செக்ரட்டரி அந்த வேலையை செய்யலை. நாங்கள் ஒரு வழக்கு போட்டால் நீங்கள் அரச கடமை ஒழுங்கா செய்யலைன்ட்டு நீங்கள் தான் மைண்டானந்த அழுத்தமே மாதிரி வருஷ கணக்காக போக வேண்டியிருக்கு. அந்த உங்களுக்கு தெரியும் பாதினம் பாதினம் என்ற ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. இந்த வரைக்கும் அது சம்பந்தமான லீகல் ஆஃபீஸர்ஸும் உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் கால் பண்ணவும் இல்லை, வேகன்சி நிரப்பவும் இல்லை. வடமாநிலத்தில் ஒருத்தருமே இல்லையோ?
இல்லை, இது இதில் இதில் அர்ஜுனா சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குதானே, அது கவனத்தில் எடுக்கணும்.
ஐயா அவர் கொஞ்சம்
என்ன உரிய அதிகாரிகள். இது விளையாட்டு இல்லை. ஏண்டா ஒரு சில அதிகா இல்லை சரி
சும்மா ஐயா ஒரு மீட்டிங்ல சொல்றது எங்களுக்கு அந்த ஸ்டாஃப் இல்லை இந்த ஸ்டாஃப் இல்லை. தயவு செய்து அந்த ஸ்டாஃப் இல்லைன்றா எத்தனை வேகன்சி யாழ்ப்பாணத்தில் அந்த வேகன்சி ஏன் ஃபில் பண்ணப்படையில?
ஒரு சில என்ன
நாங்கள் ஒரு டிசிஷனில் மீட்டிங் எடுக்கணும். அடுத்த முறை எங்களுக்கு எத்தனை வேகன்சி டோட்டல், ஏன் அந்த வேகன்சி ஃபில் பண்ணப்படையில, இப்போ அவர் ரிசைன் பண்ணப்பட்டு போனவே ஃபுல் டீட்டெயிலும் எங்களுக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுங்க. சும்மா சொல்கிறா அதுக்குரிய ஆஃபீஸர் இல்லைன்னு என்னடா அப்படி சொல்லல. ஒரு அக்கௌண்ட் இருக்குது, அது ஒரு திணைக்களத்துக்கு வந்து ஒரு பவர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, லீகலாக அவங்களுக்கு ஒரு அத்தாரிட்டி ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி சிம்பிளாக வரும். நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு அதுக்குரிய ஆள் ஆக்கள் இல்லை, நாங்கள் செய்யலை.
சரி
எங்களுக்கு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்கில் ஜஃப்னாண்ட டோட்டல் வேகன்சி எத்தனை, இது வரைக்கும் ஃபில் பண்ணப்பட்ட எத்தனை, ஃபில் பண்ணப்படாத என்ன, இருக்கிற ஒரு ஆள் என்றாலும் ஒரு லீகல் ஆஃபீஸர் ஒரு ஆள் வடமானத்துக்கான எல்லா வழக்குகளும் போடுறதுக்கு ஒரு பத்து வழக்கு போடுவீங்களா இருந்தால் மிச்ச காணிக்காரெல்லாம் தட்டப்பாடில் துப்புரவாக்கணும்.
ஓ
எனக்கே தெரியாது எந்த காணிக்கை இருக்கோ இல்லையா பாதினம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஒருத்தர் கூட அங்கே வந்து பார்க்குறேன் இல்லையம்மா.
அடுத்த மீட்டிங்கில் தயவு செய்து நாங்கள் உங்களோட நேரம் இப்படி கதைக்கிறாலும் எங்களுக்கு ஒரு லாபம்.
சரி, ரைட், இப்போ டைம் இங்கே
சரி, ஓகே, ரைட். அடு அடுத்ததாக எழுவதீவினுடைய நன்னீர் வளத்தை குறைச்சதும் சீம கருவேலை மரங்களை அழிக்கிறது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஏற்கனவே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டு உண்மையில் அது அந்த சீம கருவேலியா என்பது தொடர்பாக ஒரு ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டது. இது நினைக்க எங்களுடைய அடுத்த க ஊராத்துறையினுடைய இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இதோட ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த விடயத்தை உறுதிப்படுத்தி தந்தால் நாங்கள் அதுக்குரிய எஸ்டிமேட்டையும் எடுத்து விவசாய திணைக்களத்தின் மூலமாக அதை ஒரு ஒரு பரிசாத்தமாக நாங்கள் அதை என்ன இங்கிருந்து இயந்திரம் கொண்டு போய் தான் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே அதை நாங்கள் முழுமையாக அதற்குரிய எஸ்டிமேட்டோட பிரதேச செயலாளர் அந்த விவரத்தை எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் போட்டு அனுமதித்தாங்க.
ஓ கௌரவ தலைவர்,
ஏன்னா அப்புறம் நாளைக்கு சில பேர் சொல்லக்கூடாது அந்த மரம் அங்கே இருக்க வேண்டிய மரத்தை அழிச்சிட்டோம்னு சொல்லக்கூடாது. அது அங்கே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அனுமதித்தாங்க.
தலைவர் என்னென்றால் ஒரு நிமிஷம் குலக்கரன் வேணிக்காங்க. அந்த ஆக்ட் அந்த ஆஃபீஸர்ஸ் பேர் இருக்கா சொல்லுங்க. யார் உங்களுக்கு லீகல் ஆஃபீஸர் யார் உங்களுக்கு வேணும் டிபார்ட்மெண்ட்டில்?
இல்லை, அது என்னென்றால் இருக்கிற உத்தியோ இல்லை இல்லை ஒத்தரைஸ்ட் ஆஃபீஸர்னு புதுசாக நியமனம் இல்லை.
ஆக்டில் இருக்கிற ஆத்தோரைஸ்ட் ஆஃபீஸர் யார்? ஓ நான்
அவர்களுடைய பணியாற்ற உத்தியோகத்தருக்கு அந்த ஒத்தரைசேஷன் அவைகள் கொடுக்க வேணும்.
ஆக்டில் இருக்குமே ஆட்டோமேட்டிக் ஆத்தரைசேஷன்.
அதான் அது இல்லை,
ஆக்டில் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற செக்ரட்டரி வந்து ஒரு கடிதம், ஐயா நானும் அட்மின்ல வேலை நான் ஒரு செக்ரட்டரி வந்து அந்த திணைக்களத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒரு உப திணைக்களங்களுக்கும் கடிதம் அனுப்பும், இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி.
அதானே இல்லை, அதான் கூட லீ
யார் அதை செய்ய வேணும்? யார் அப்போ இல்லைன்னு சொன்ன இப்போ யார் அது அந்த ஆஃபீஸர் யார் யார் இல்லை அப்படின்னா நான் பாராளுமன்றத்தில் எப்போ வடக்கு மாநிலத்தில் இப்படி ஆக்களை அப்பாயின்மெண்ட் பண்ணல, அப்பாயின்மெண்ட் பண்ணி பண்ணி தாங்க சொல்லி. யார் அந்த ஆஃபீஸரோட பேரை சொல்லுங்க. என்ன லீகல் ஆஃபீஸரா யார்?
இல்லை, நான் நினைக்கிறேன்.
அதான்
சரி, அப்போ எத்தனை உங்களுக்கு டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்குது விவசாய திணைக்களத்தில்? அப்போ ஏன் ஒரு வழக்கம் போடையில
இல்லை என்ன கௌரவ பாலம் அதுக்கு என்னென்றால் அவர்களுக்கு அந்த ஒத்தரைசேஷனை கொடுக்க வேணுமே.
அந்த ஒத்தரைசேஷன் ஒருத்தரும் ஒரு இடம் கொடுக்குறீங்களா ஐயா? நானும் அட்மிட் செய்து வந்தேன். நான் ஒரு ஒரு கெசட் ஒன்று வந்து ஒரு மினிஸ்ட்ரிக்கு வந்தா மினிஸ்ட்ரியின் செயலாளர் இல்லை இன்டர்னல் சர்க்குலர் ஒன்று அனுப்புவார், இதை செய்யும் கொண்டு.
அதான் அதை செய்தால் சரி.
அந்த இன்டர்னல் சர்க்குலர் உங்களுக்கு என்ன வரையிலையோ?
செய்கிறது வந்து மத்திய விவசாய திணைக்களம்.
அதைத்தான் கேட்குறேன். மினிஸ்ட்ரியின் செக்ரட்டரி உங்களுக்கு என்ன ஒத்தரைஸ் லெட்டர் உண்டு, உங்களுக்கு சர்க்குலர் ஒன்று அனுப்பலையோ?
ஓ இல்லை, இருக்குது.
எழுபத்தேழாம் ஆண்டு தொண்ணூற்றேழாம் ஆண்டு சட்டத்துக்கு இந்த வரைக்கும் சர்க்குலர் வரையிலேன்னு சொல்றீங்களே, என்னென்ன தொண்ணூற்றேழாம் ஆண்டு வந்த சட்டத்துக்குரிய சர்க்குலர் இந்த வரைக்கும் வராமல் இருக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரைக்கும்? அப்போ ஒரு ஒரு ஆக்ட் ஒன்று வருது, அதை அமெண்ட் அதை வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி செய்யலைன்றெல்லாம் வரும் உங்களோட அதைப்படி.
இல்லை இல்லை, பாதினியம் அளிக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் தானே இப்போ.
இல்லை இல்லை இதில் வந்து ஆ நடவடிக்கை எடுங்கோ.
அப்போ அடுத்து அதை நடவடிக்கை எடுங்க, லெட்டரை போடுங்க. எல்லா திணைக்கள எல்லா திணைக்களத்துக்கும் லெட்டரை போடுங்க.
அடுத்து இது இதுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆக்கள் இல்லைங்கண்ணே.
இல்லை சார், பாதினியம் சார், பாதினியம் கட்டுப்பாடுன்றது வழக்கு போட்டு செய்கிறன்றது இல்லை சார்.
விளக்கம் தெரியலையான்னு தெரியலை எனக்கு.
இப்போ க இல்லீகல் கசிப்பு இது எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. விவ விவசாயிட்ட இல்லை இல்லை
இல்லை, இப்போ நீங்கள் ஐயோ பாதியினியம் கட்டுப்பாடுன்ற ஒரு பெரிய பிரச்சனை. அது வந்து நைன்டி பர்சன்டேஜ் க்ராப்பை வந்து இப்போ நீங்கள் எல்லாத்துக்குமே சொல்லக்கூடாது, நீங்கள் சேஃப்கார்ட் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது செக்ரட்டரி.
இல்லை டாக்டர், நான் அக்ரி பண்ண, நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இல்லை இல்லை இல்லை, சேஃப் கார்டு
என்னண்டா
சரி, இப்போ
இல்லை, நான் அந்த
இல்ல, இதை நடைமுறைப்படுத்த.
அர்ஜுனா அர்ஜுனா சரி, இந்த
ஒத்துழைப்பு வேணும்னு சொல்கிறேன்.
இல்லை, நான் யாரையுமே கஷ்டப்படுத்த இல்லை, நான் கேட்குற முழுக்க அப்படி இல்லைன்னா நாங்கள் அதை பாராளுமன்றத்தை
இருங்க, சரி கொஞ்சம் இருங்க. ரைட்,
சரி,
கதைக்கிறோம்.
இல்லை சார், பிரதேச செயலாளர்களோட ஒத்துழைப்போட தான் மாகாண சபை இதை செய்தது சார்.
ரைட், ஓகே. என்ன அப்போ இல்லை இல்லை ஒத்துழைப்புன்றது இப்போ எல்லாரும் இருபத்தேழு திணைக்களம், நான் இருபத்தேழு திணைக்களத்தின் ஒத்துழைப்பு இருக்க வேணும்.
பிரதேச சபை பிரதேச செயலாளர்கள்
ஓ
விவசாய திணைக்களம் நடவடிக்கை எடுக்க வேணும்.
ஓ
அது நாங்கள் இப்போ அடுத்த ஒரு த்ரீ ஒரு டூ த்ரீ வீக்ஸுக்குள்ள பிரதம செயலாளர் அதுக்குரிய நடவடிக்கை
அதைத்தான் சார் எல்லாரும்
நன்றி.
எடுப்பார்.
சேர்ந்து செய்யணும்.
அவ்வளோ அவ்வளோதான் கேட்டேன் நான், சிம்பிளா, that's all.
Right, Okay,
நன்றி.
எல்லாரும்.
ஓ
சரி சரி, ஓகே ஓகேம்மா.
right, okay, சரி.
பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ
ஒரு
உங்களால் இயலாத லெவல், அதுக்கு தானே டிசிசி மீட்டிங். உங்களால் இயலாத லெவல் அமைச்சர் கதைப்பார், பாராளுமன்றத்தில் நான்
இல்லை கொஞ்சம்
இல்லை
கதைக்கிறேன்.
சரி.
இயலாதண்டு இல்லை, அது சட்டபூர்வமாக செய்ய முடியும். அவர் ரெண்டு ஒரு ஒரு மூன்று வாரத்துக்குள்ள அவர்கள் அது சம்பந்தமான விவரத்தை எங்களுக்கு தெரியும், நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
நன்றி.
சரி.
இதை.